அன்பர்களே, வணக்கத்துக்கு பாத்திரமானவன் யாரும் இல்லை.
இல்ல
அதற்கு ஒரே காரணம் தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடியவன் அவனை தவிர யாரும் இல்லை. அன்பர்களே,
அது நீங்க அது சான்ஸ் எங்களுக்கு கொடுக்க கூடாதா? இப்ப இன்னொரு தடவை சொல்லுங்க, வணக்கத்துக்கு பார்த்தவன் யாரும் இல்லை இல்ல.
வணக்கத்துக்கு பாத்திரமான யாரும் இல்லை.
அதற்கு ஒரே காரணம், தேவையை பூர்த்தி செய்யறவன் யாரும் இல்ல.
அதற்கு ஒரே காரணம் தேவை பூர்த்தி யாரும் இல்லை.
சான்ஸ் எங்களுக்கு கொடுங்களேன். லைலத்துல் கத்ர்ல நாங்க கொஞ்சம் அனுபவிக்க வேணாம், நீங்களே எல்லாத்தையும் அனுபவிச்சிட்டீங்க.
அன்பர்களே, இந்த யாரும் இல்லைன்னு சொல்ற அவசியம் ஏன் வருது?
ஷாபா
அதாவது கோடான கோடி சிருஷ்டிகளை கொண்டு நம்ம தேவை பூர்த்தி ஆகிறதுனால யாரும் இல்லைன்னு சொல்ற அவசியம் வருது அன்பர்களே. இப்ப யதார்த்தமாக இப்ப பசி தேவை வந்த உடனே நாம எதை சாப்பிடுறோம்? சோறை தான் சாப்பிடுறோம். அதே மாதிரி தாகம் வந்த உடனே தண்ணியை தான் சாப்பிடுறோம். அப்ப இந்த வஸ்துகள் இடையில வந்து அல்லாஹ்வுடைய, அதாவது சிருஷ்டிகள் மாறலாக, சிருஷ்டிகள் மூலியமாக, சிருஷ்டிகளுடைய நிஸ்பத்தை கொண்டு அப்படின்னு சொல்லும்போது அல்லாஹ்வுடைய வகதானியத்தில ஓர்மையில களங்கம் வருது. இப்ப சிருஷ்டிகளை படைச்சுதான் அல்லாஹ் நம்ம தேவையை பூர்த்தி செய்யறாங்கிற விளக்கம் வருது. அதாவது சோத்தால் பசியாற்றினான், தண்ணீரால் தாகத்தை தீர்த்தான், இதையே தான் சொல்றோம். அப்படி இதையே சொல்லும் போது அல்லாவே நம்ம தேவையை பூர்த்தி செய்யும் போது சிருஷ்டிகள் கிட்ட மோத்தாட்டாயிட்ட மாதிரி ஆயிடுச்சு. இப்ப அந்த தொந்தரவு வருதுங்கிறதுக்காக இல்ல, நிச்சயமாக சிருஷ்டிகள் மாறலாகவும் இல்லை, சிருஷ்டிகள் மூலியமாகவும் இல்லை, சிருஷ்டிகளுடைய நிஸ்பத்தை கொண்டும் இல்லை, அல்லாஹ் தான் பூர்த்தி செய்யறான்னு சொன்னா எல்லா வஸ்துக்களையும் அல்லான்னு சொன்ன குற்றம் வந்துடும்.
ஷாபா
இதே இடத்துல தான் நம்முடைய ஈமானை பாதுகாப்பதற்காக அல்லாஹ் தாலா காமிலான செயற்குமார்களை கொடுத்திருக்கிறான். இல்லைன்னு சொன்னா உண்மையான தௌஹீது நமக்கு நசீபாகாது. அப்ப அன்பர்களே, தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய யாரும் இல்லை என்று நாம சொல்லும் போது இப்ப நாம சிருஷ்டிகளை நபி செய்யறோமா? சிருஷ்டிகளை நாம எப்படி நபி செய்யறோம்? சிருஷ்டிகள் சுயமாக வித்தியாச இல்லை. அதாவது இந்த தேவையை பூர்த்தி செய்யக்கூடிய தன்மை சிருஷ்டிகளுடைய ஜாதிக்கு சொந்தம் இல்லை. அதனால எந்த ஒரு சிருஷ்டியும் நம்முடைய தேவையை பூர்த்தி செய்யலாவது சுயமாக செய்ய இல்லை. அந்த சிருஷ்டிகளை படைத்து பராமரித்து பாதுகாத்து அவைகளை கொண்டு நம்மளுடைய தேவைகளை பூர்த்தி செய்யறானே அந்த இலாதான் நம்முடைய அல்லாஹ். அவனுடைய ஆற்றலை வச்சுதான் சிருஷ்டிகள் பலனடைந்து.
ஏங்க ரெண்டே ஷிர்கு, ரெண்டு ஷிர்க்குங்க, ரெண்டுக்கு பேர் தான் ஷிர்கு.
ஆகையினால சிருஷ்டிகளை
இப்ப நீங்க மூணாக்குறீங்க. தேவையை பூர்த்தி செய்யறது மகளுக்கு, தேவை உள்ளது நாம, தேவையை பூர்த்தி செய்யறது அந்த மூணாச்சு, ரெண்டே ஷிர்கு. விளங்கி சொல்லு.
ஆக இப்ப இடையில கேள்வி என்ன, சிருஷ்டிகளை படைச்சுதானே அல்லாஹ் நம்ம தேவையை பூர்த்தி செய்யறான்.
சிருஷ்டிங்கிற போர்வைங்க,
சிருஷ்டிங்கிற ஒரு பொருள்.
அது இல்லைன்னா என்ன செய்வான்?
அல்லாவையா கடிச்சுமா?
அல்லாஹ்
இந்த போர்வை எடுத்துட்டா அகதியத்து வந்துடும். வழங்குங்கன்னா சிருஷ்டிங்கிற போர்வையை போத்த போய் தான் சொரக்காவை அறுத்து சாப்பிடணும். அந்த போர்வை நீக்கி அல்லா தன்னை காமிச்சா நீ கத்தியால அறுப்பிய? விளங்குதுங்களா? பூமியில ஹக்கு தன்னை முடிஞ்சு உஜூத காமிச்சா கால் வைக்க முடியுமா? செருப்புல கால் மாட்ட முடியுமா? விளங்குச்சுங்களா? ஆகையினால சிருஷ்டிங்கிற போர்வை வச்சதால தான் பிஞ்சாதிட்டு கொஞ்சம் போல அவரு பக்கத்துல படுக்கிறது. சிருஷ்டிங்கிற போர்வை இல்லைன்னு சொன்னா அர்த்தமே இல்லாம போயிடும். ஆக தேவையை அல்லா தான் பூர்த்தி செய்யலாம். சிருஷ்டிட்டு போர்வை இல்லை. இப்ப எத்தனை ஆச்சு? இப்ப ரெண்டாச்சா? ஒண்ணுதாங்க இருக்கு. அல்லாவே தான் செய்யறான். சிருஷ்டி போர்வை இல்லை. போர்வைங்கிறது என்ன தோற்றங்க? போர்வைங்கிறது என்ன?
தோற்றம்.
அப்ப சிருஷ்டியுடைய தோற்றத்துல தேவையை யார் செய்யணும்?
வா அல்லாஹ் வா
அதுதான் செய்யணும். இப்ப சிருஷ்டியுடைய தோற்றம் இல்லைன்னா தடுமாற்றம் ஏற்படும்.
வா
யாரும் எங்கே போய் உட்காருவான் மலம் கழிக்கிறதுக்கு? அங்கே உஜூத ஹக்க பார்த்தாங்கன்னா எடுத்தா ஓட்டம். என்ன இது அல்லாவுடைய மாரிஃபத்துக்கு சொல்றேன். இமாமுல் ஆதம் ரலியல்லாஹு மதீனா மாநகருக்கு மக்கா மதீனாவுக்கு போய் 7 நாள் விருந்தாளியாங்க.
அல்லாஹ்
சாபா அங்க இருந்தவங்க எல்லாம் பிடிச்சி வச்சுக்கிட்டாங்க. சாபாக்கள் இருந்த காலத்துல சார் அங்க இருந்த மக்கா வசிகள் மதீனா வசிகள் பிடிச்சி வச்சுக்கிட்டாங்க. அவங்களுடைய சிறப்பை பார்த்து இங்க தங்கிட்டு மதீனா ஒரு வாரம் தங்கியிருந்தாங்க. ஒரு வாரமாக அவர்கள் மலங்களிக்கவும் இல்லை, சிறுநீர் பெய்யவும் இல்லை.
அல்லாஹ்
சொல்ல தொடங்களா?
அல்லாஹ்
இது என்ன மூளைக்கு எட்டாத செய்தியாயிருக்கு, எப்படி இருக்க முடியும் 7 நாள் வரைக்கும்? சாதாரணமா டாக்டரே சொல்றாங்க 7 நாள் வரைக்கும் ஒரு மனுஷன் மலம் கழிக்காம இருக்கலாம், அது ஒண்ணும் ஆச்சரியம். இப்ப ஆபரேஷன் பேஷண்ட்டுக்கெல்லாம் உணவு கொடுக்காம வெறும் குளுக்கோஸ் ஏத்திடுறாங்க, அது உணவாயிடுது, சத்து கிடைச்சிருந்தோம். அதனால இந்த பொருள்கள் கசாஃபத்து உள்ள பொருள், கழிவு பொருள்கள் கலந்தது தாங்க உணவு. கத்திரிக்காய், மாங்காய், தேங்காய், அதுக்கு இதெல்லாம் சேர்ந்து கழிவு பொருள் இருக்கு. அது சாப்பிடும் போதுதான் கழிவு பொருள் வெளியாக வேண்டியதா இருக்கு. கசாஃபத்து இல்லாத உணவு. இப்ப சொர்க்கத்துல வந்து எப்படி இருக்கும்? இந்தியன் டாய்லெட்டா இருக்குமா, யூரோப்பியன் கக்கூசா இருக்கும்? உங்க அபிப்பிராயம் எப்படி? சொர்க்கத்துல டாய்லெட் இந்தியன் ஸ்டைல்ல இருக்குமா, யூரோப்பியன் ஸ்டைல்ல இருக்குமா? டாய்லெட்டே இல்ல மொழிசா. காரணம் இங்க மலம் வராது, அந்த உணவுல கசாபத்து கிடையாது, லதாபத்து.
ஆ
சரீரத்துல வேர்வை வேர்க்கும், கஸ்தூரி மணக்கும், வாயில ஏப்பம் வரும், சரியா போச்சு.
விளங்குதுங்களா? அப்போ உணவு உண்டால் மலம் கழிச்சுட்டு ஆகணுங்கிற நியதி எல்லாருக்கும் இல்லை. ஆக நான் சொல்ற விளங்குறதுக்காக இமாமுல் ஆலம் 7 நாள் மதீனா வாசிகளுக்கு மத்தியில தங்கி இருந்தார்கள். அவர்களுடைய வேண்டுகோள் மலம் கழிக்கவும் இல்லை, சிறுநீர் கழிக்கவும். 7வது நாளைக்கு மூட்டை முடிச்செல்லாம் தூக்குனாங்க. அவங்க வந்து மதீனா வாசிகள் கேட்டாங்க, இமாம் அவர்களே, நீண்ட நாளாக தங்களுடைய வருகையை எதிர்பார்த்தோம். ஆமா, உங்களுடைய ஆசைக்கு நான் 7 நாள் தங்கிட்டேன், இதுக்கு மேல என்ன செய்யறது? உங்க பிரியத்துக்கு 7 நாள் தங்கினீங்க, எங்க விருப்பத்துக்கு இன்னொரு 3 நாள் தங்கிருங்க. அதையும் ஏற்றுக்கொண்டு மறுபடியும் 3 நாள் தங்கினார்கள். அந்த 3 நாட்களிலும் மலங்களிக்கையிலே சிறுநீர் கழிப்பு.
Allah
11வது நாள் மதீனா விட்டு வெளியில போயிட்டான். அவங்க சொல்லிட்டாங்க மதீனா வாசிக்கிட்ட, இன்னுமே என்னால முடியாது, என்ன தயவு செஞ்சு விட்டுருங்க. ஏன்னு கேட்டாங்க. நான் இங்கே மலம் கழிக்கவும் முடியல, சிறுநீர் கழிக்க முடியல. எப்படி இந்த மண்ணுல எங்கே கால், ரசூலுல்லாஹ்வுடைய கால் எங்கே பட்டுச்சு எங்கே படலன்னு எனக்கு தெரியாது.
Allah
விளங்குதுங்களா? இன்னைக்கு பிறந்திருக்கிறான் முட்டாள்களுக்கு அப்பனா ரசூலுல்லாஹுக்கு என்ன மரியாதை செய்யுதுன்னு கேட்கிறான். இமாம் அவர்கள் செய்த மரியாதை தெரிஞ்சு. ஆக மதீனாவுடைய எல்கையை தாண்டி ரொம்ப தூரம் போனதுக்கு பிறகு தங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்தார்கள் கிதாபு. அதே மாதிரி இமாம் அஹமத் பின் ஹம்பல் ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள் மதீனாவுக்குள்ள வந்து ஜியாரத்துக்கு வந்துட்டு தங்களுடைய அவசியம் வந்து தேவை வந்துருச்சு, மலம் கழிக்க வேண்டிய தேவை. ரொம்ப தூரம் மதீனா விட்டு போயிட்டாங்க. போய் ஒரு இடத்துல உட்கார போனாங்களாம், ஞாபகம் வந்துருச்சான். ஒரு கால் இங்கே ரசூலுல்லாஹ்வுடைய கால் பட்டிருந்தா அதற்கு மேல நஜீச வச்ச மாதிரி ஆயிடுச்சே, அந்த ரசூல் அவமதிச்ச மாதிரி ஆயிடுமே.
Allah
எஞ்சி ஓடுவாங்கன்னா இன்னொரு இடத்துல போய் உட்கார்ந்தா அங்கே இதே சிந்தனை வருமா?
Allah
விளங்குச்சுங்களா? இப்படியாக அவர்கள் ஓடி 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 மன அமைதி வர்ற வரைக்கும் எட்டி போடுவாங்க மதீனா விட்டு. அல்லாஹு அக்பர்.
Allah
அவர்கள் ரசூலுல்லாவை மதித்த முறை, அவர்கள் கால்பட்ட மண்ணிலே சிறுநீர் கழிக்க யோசித்தார்கள். அதற்காக 50-40 கிலோமீட்டர் போனார்கள். விளங்குச்சுங்களா? இப்ப புதுசா முளைச்சிருக்கிறான், ஏன் மதிக்க வேண்டும்? நான் அதை உதாரணம் எதுக்கு சொல்றேன், ரசூலுல்லாவை மதித்தவர்கள் இந்த மண்ணுக்கு மேல சிறுநீர் கழிக்கிறதுக்கு முடியல அவர்களால். உஜூதாக்க பாக்குறவன் என்ன செய்வான்? அதனால அந்த கருணை கடலான அல்லாஹ் தேவையை பூர்த்தி செய்யறவனாக இலாவாக இருக்கிறதுனால சவால் ஒரு போரே மாட்டேங்க. இல்லைன்னா நீ எப்படி சோறு திம்ப?
எங்க சர்க்காருடைய முரீதுகள்ல ஒரு முரீது இருந்தாலும் ரொம்ப அப்பாவியான முரீது. அவருக்கு இந்த உஜூது மசலா தெளிவான உடனே அவர் பெஞ்சாதியை தொடர்றதை விட்டார். 6 மாசம் பெஞ்சாதி மூஞ்சில முடிக்கல, தொடர்றதே விளங்குச்சுங்களா? அந்த பெண்ணு வீட்டுல இருந்து சர்க்காருக்கு ரிப்போர்ட் வந்துருச்சு, என்ன முடியுது கொடுத்தீங்க, என்ன தன்மையை செய்றீங்க, பெஞ்சாதி விட்டு சன்னியாசி மாதிரி ஆயிட்டாரு அவரு, பெஞ்சாதி தொடவும் மாட்டேங்கிறாரு, பார்க்கவும் மாட்டேங்கிறாரு. விளங்குச்சுங்களா? ஷேக் நாயகன் அந்த முரீதை கூப்பிட்டு விட்டான். அல்லா பக்ஷன் பேர் அவர், ஜிபிஓல இதுல இருந்தார், மெசஞ்சரா இருந்தார். கூப்பிட்டு விட்டாங்க, வந்தார். ஏன்பா நீ 6 மாசமா பெஞ்சாதியை தொடலையா? விளங்குச்சுங்களா? அப்ப சொன்னா அல்லாஹ் என்ன சர்க்கார், பெஞ்சாதியில அல்லாஹ் இருக்கிறானே, இச்சையோட நான் எப்படி தொடுவேன்ட்டார். அப்ப சர்க்கார் விளங்கிக்கிட்டாங்க, சரி இவர் சரியா இன்னும் மசலா சரியா ஹல்லாவுல. வீட்டுக்காரரை கூப்பிட்டாங்க. அவர் பேர் அப்துல் ஜப்பார். ஜப்பார் சாப் ஒரு குரான் கொண்டு வாங்க, குரான் ஷெரீஃப் மீர்சாப்பட்டியிலங்க, ஜாமா மீர்சாப்பட்டியில எங்க மீர் பக்ஷி அலி ஜப்பார் சாப் எக் டப்பா குரான் ஷெரீஃப் தான் குரான் அதை மேஜையில வைக்க சொன்னாங்க. சர்க்கார் பக்கத்துல ஒரு மேஜை இருந்து அதை வைக்க. இந்த இவர் இருந்தாருங்களே பெஞ்சாதி தொடாம 6 மாசமா, அவர்கிட்ட அந்த பத்திரிகை அன்னைக்கு பத்திரிகை கையில இருந்துச்சு, ஹைதராபாத் தக்கன் பத்திரிகை, உருது பத்திரிகை, பெங்களூர்ல என்ன, அந்த பத்திரிகை கையில கொடுத்து குரானுக்கு மேல வைக்க சொன்னாங்க. இந்த முரீது அவர் சொன்னார், சர்க்கார் குரான் என்ன சர்க்கார், குரானுக்கு மேல நியூஸ் பேப்பர் வைக்க சொல்றீங்களே சர்க்கார். சரி வேணாம் வைக்காதப்பா, ஏன்னா குரானுடைய அல்மத்து ஹல்புல இருக்கு, பேப்பர் வைக்கிறார். ஜப்பார் சாப் இன்னொரு குரானை கொண்டு வாங்க, இன்னொரு குரான் கொண்டு வந்தா அதை அந்த முரீது கையில கொடுத்து இதை அந்த குரானுக்கு மேல வைங்க. சரி அண்ணன் வச்சுட்டார். என்ன செஞ்சு நீ அதை புகர் குரானுக்கு மேல கொண்டு வச்ச குரான். அப்ப அவர் சொன்னார், ஏபி குரான் ஓபி குரான், குரானுக்கு மேல குரான் வச்சது என்ன சர்க்கார் தப்பு? அப்ப அதே மாதிரி சர்க்கார் சொன்ன, அப்பாவி மனுஷனே நீ உஜூத பெஞ்சாதியில கொண்டு ஏன்டா பார்த்தேன், ஒன்னு சேர்த்துல பாருங்க,
वाह वाह, क्या बात, क्या बात, इरशाद।
தோனோ தரவு கியூ நீ தேக்கா, ஒரு தரவு பார்த்தா போச்சு. அல்லாஹ் தாலா இந்த சிருஷ்டிகள்லாம் தஸ்பீஹ் செய்யும். வைமின் ஷைஇன் இல்லா யுஸப்பி பிஹம்தி வலாக்கின் லா தஃப்கஹூன தஸ்பீஹஹும். உங்களுக்கு தஃபக்கோ இல்லைங்கிறான் அல்லாஹ். அது உணங்குற ஆற்றல். ஒரு சூஃபி ரொம்ப துவா கேட்டார், யாருன்னா எப்படிதான் தஸ்பீஹ் செய்யுது, கல்கரெல்லாம் தஸ்பீஹ் செய்யும், இம்மின் ஷைஇன்னா ஒரு தஸ்பீஹ் செய்யாத வஸ்துவே இல்லைன்னு. அதை நான் கொஞ்சம் என் காது கேட்கிற மாதிரி கொஞ்சம் திறந்து விட்டுற அல்லாஹ் வழங்குனா அல்லாஹ் தாலா கிருபை செய். இவரை கேட்கிற மாதிரி ஒரு ஆற்றல் அல்லாஹ் கொடுத்தாங்க.
हाँ।
என்ன போய் உட்கார்ந்தார் சிறுநீர் கழிக்க, அங்கே பூமி தஸ்பீஹ் செய்து.
என்ன விளங்குதுங்களா? ஓடி ஓடி போய் எங்கே உட்கார்ந்தாலும் தஸ்பி டேலா கட்டி எடுத்தாரு தஸ்பி. விளங்குங்க. அங்கேயே நின்று துவா செஞ்சாரு, யாரெல்லாம் தயவு செஞ்சு அந்த தஸ்பியை நீ மட்டும் கேட்டுக்க, என்னை கேட்காம என்ன ஆக்கி விட்டு. ஏன் அல்லாஹ் சில காரியங்களை ரஹ்ம செஞ்சுக்கான்னு தெரியும். மையத்தாங்கொல்லையில கபர்ல அல்லாஹ் நடக்குதுங்களே, மனு ஜின்ன தவிர பாக்கி எல்லா மிருகங்களும் காதுல கேக்குதுங்க.
அல்லாஹ் அக்பர்.
மனு ஜின்ன தவிர பாக்கி எல்லா ஹைவானாத்தும் கேக்குது. கபர்ல நடக்கிற அல்லாஹ் அப்படி சத்தம். அப்ப சஹாபாக்களுக்கு சொன்னாங்க, உங்களுக்கு அல்லாஹ் அதை கேட்க வச்சுட்டால் அடுத்த மையத்தை நீங்க அடக்க மாட்டீங்க. மையத்தாங்கொல்லைக்கு போனோம்னா அங்க நடக்கிற அல்லாஹ் அப்படி சத்தம் கேட்குங்களே. அப்போ சில சில காரியங்கள் அந்த கருணைகளால் நல்லா இந்த உலகம் ஏதாவது இயங்க வேண்டும் என்பதற்காகவே கருணை காட்டிட்டான். என்ன பாட இருக்கிறோம்ல, என்ன சொல்லி இருக்கிறோம்?
பிஸ்மில்லாஹ் அல்லாஹ்.
பிஸ்மில்லாஹ் அல்லாஹு அக்பர் அப்படின்னு என்ன அர்த்தம்? ஆடு தன்சீல பாக்குற நீ ஆடே இல்லை, மௌலாயி மௌலா பயத்திபால தன்சி நீ மௌலா தான். தஷ்மீல பாக்குற நீ ஆடா இருக்கிற. இப்ப ஒன்ன மட்டும் பயன்படுத்துற மௌலா விட்ட மாதிரி ஆயிடும். அப் தன்சி மா தஷ்மீ மிலாய் அல்லாஹு அக்பர். அல்லாஹ் அக்பர் என்ன அர்த்தம்? யாரெல்லாம் ரொம்ப பெரிய தன்சீல பார்த்தா நீ ஆடே இல்லை, நீ அல்லாஹ் தான், அல்லாவாவே தான் இருக்கிற. அல்லாவா இருக்கிற நீயே இங்க பார்த்தா ஆடா இருக்கிற. அல்லாஹு அக்பர். ஏ ஹே தன்சீமா தஷ்மி.
அல்லாஹ் அக்பர்.
அல்லாஹ் ஆடா மாறிக்கிட்டான்னு இல்லம்மா, ஹலக்காவுடைய அர்த்தம் வழங்காம நாம் தடுமாறிக்கங்க. ஹலக்கான்னா நசலன்னு.
வா
ये तनज़र இல்ல சமாய் துனியா கி சமானே கியா ஹை.
வா வா.
இப்ப சொன்னாங்களே, லவ்ஹுல் மஹ்ஃபூழ் பலகையிலிருந்து முன்வானத்துக்கு அல்லாஹ் தஆலா குர்ஆனை இறக்கி வச்சான்.
சுப்ஹானல்லாஹ்.
இப்ப இருக்கிற மாதிரி 30 ஜுஸ் பயன் பண்ணி இருந்துச்சு அதை இறக்கி வச்ச குர்ஆன். அசல் கியா பாத் ஹை? ஆமா. ஆகையினால சில விஷயங்கள் அல்லாஹ் கருணை காட்டுறான். இப்படி இந்த உணவுல அல்லாஹ் உஜூத மறைக்க, நம்ம உணவுங்கிற போர்வையை போத்தாம இருந்தா நம்ம பட்னியா தான் சாப்பிடும்.
ஆ
யார் அல்லாவை மெல்லுவா, யார் அல்லாவை கடிப்பா? அஸ்தக்ஃபிருல்லாஹ். யாருக்கு அவ்வளவு தெரியும்? ஹக் தஆலா அந்த ரிஸ்க் ஜோ ஹை உணவு ராசிக் ஆயின் ஹை,
ஆ வா வா.
ஐனாவும் இருக்கிறா கைராவும் இருக்கிறா.
ராசிக்கும் அயனா இருக்கும் பயத்திபாலே வஜூத். அதே நேரத்துல கைராவும் இருக்கலாம் பயத்திபாலே ஜாத்தே ஷை. உணவாக அல்லாஹ் மாறும். உணவு காட்டிக்கிட்டு இருக்கிறது அவன் தான். அவன் உஜூத் தாங்க, அது கண்ணாடி மாதிரி. அது எங்க என்ன காட்டணுமோ அது காட்டும். வினாடிக்கு வினாடி மாத்தி மாத்தி காட்டிக்கிட்டு அப்படி இருக்கா இல்லைங்களா? இதெல்லாம் அரிஞ்சு அரிசியாச்சு சோறு ஆயிடுச்சு. அது பிறகு நாளைக்கு அந்த சோறு நம்ம உடம்புல போய் நம்ம சகவாசத்துல 2 நாளைக்கு இருந்தா மனுஷனுடைய உயர்வு சொல். 100 ஆப்பையை போட்டு தால்ச்சா சட்டியில ஆணம் இடங்க ஊசி போவாது, கெட்டு போவாது. இந்த சண்டால ஒருத்தன் கையை போட்டா போச்சு, சாயந்தரம் சாதம் ஊசி போட்டு. அவ்வளவு பெரிய மனுஷங்க. உயர்வு தெரியுதுங்க மனுஷனுடைய உயர்வு என்ன? ஆக அல்லாஹ் இப்ப நீங்க தேவையை பூர்த்தி செய்யறவன் அல்லாஹ், தேவை உள்ளவர்கள் நாம், தேவையை பூர்த்தி செய்யறது சிருஷ்டி. ரெண்டே சிறுக்கு நீங்க மூணாக்குறீங்க, ஒண்ணுக்கு வாங்க அப்படியா? இப்ப படிங்க அடிங்க.
செய்யறாங்கிறத பார்த்து அதுல நாம எப்படி அல்லா தாலா ஒரு அல்லா எப்படி பூர்த்தி செய்யறான், அல்லா தாலா தன்னை கொண்டு பூர்த்தி செய்யறானா அல்லது பிறரை கொண்டு பூர்த்தி செய்யறானா, அல்லா தாலா தனக்கு புறம்பாக சில வஸ்துக்களை படைத்து அதை கொண்டு பூர்த்தி செய்யறான்னு சொன்னா எந்த வஸ்துக்களை படைத்தானோ அந்த வஸ்துக்கள் மட்டும் அல்லாவே மோத்தாஜ் ஆயிரும். அப்போ அல்லா தன் தானே
இல்லம்மா, முகத்தாஜ் ஆயிரம் முகத்தாஜ் ஆன மாதிரி ஆயிடுது, அப்படி ஒரு குற்றம் வரும்.
அந்த ஒரு குற்றம் வரும். அல்லா தாலா தன் தானே பூர்த்தி செய்யறான் இல்லைன்னா அப்பவும் அப்ப அதுக்கு சமாதானத்துக்கு என்ன சொல்லுங்க, அந்த
இல்லம்மா, இடையில இருக்கிற அந்த வஸ்து கேட்கும் இல்ல, அதை சொல்லி அழகா சொன்ன. எந்த வஸ்துவை கொண்டு பூர்த்தி செஞ்சானோ அந்த வஸ்து என்ன சொல்லும்? இந்தாப்பா நான் சுயமா செய்யல, நான் அல்லாவை கொண்டு செஞ்சேன். நான் சுயமா செய்யல, அல்லாவை கொண்டு நான் தானே செஞ்சேன். அந்த அல்லாவுடைய தெய்வம் அதிகம். அதனால 23 மணி நேரம் 59 நிமிஷம் நீ அல்லாஹ் வணங்கி. ஏன்னா முழுமே அல்லாஹ் தான் உதவி தேவை புரிஞ்சுங்க. ஆனா அந்த அல்லாஹ் ஏன் போர்வையில தானே செஞ்சான், அதனால ஒரு நிமிஷம் எனக்கு வணங்கன்னு நான் வணக்கத்துல பங்கு கேட்குது. இபாதத்துக்கு கையில் இல்ல ஷிர்கு, ஒரு வினாடிக்கு கூட பங்கு கொடுக்க முடியாது. அந்த இபாதத்தை அல்லாஹ் ஒருவனுக்கு சொந்தமாக்கணும்னா என்ன செய்யணும்? அந்த வஸ்து என்ன செய்யணும்? மோலா ஆக்கணும். மோலா இல்லைன்னா அது பங்கு கேட்டுக்கிட்டே இருக்கும். உட்காந்து உட்காந்து கொஞ்சம் தண்ணி கொடுங்க. அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மத் வ பாரிக் வஸல்லம். நஸர் அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலி சய்யிதினா அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் வ
سيدنا محمد مبارك. اللهم صل இல்ல.
சரி, இப்போ மௌலானா மௌலவி அல் ஹாஃபிஸ் அபூ பக்கர் ஹசரத் அவர்கள் அதன் தொடர்வார். சொல்லுங்க, லா இலாஹ இல்லன்னா என்ன? வணக்கத்துக்கு பாத்திரமான யாரும் இல்லை அல்லாஹ். காரணம்
தேவைகளை பூர்த்தி செய்தோம்.
யாரும் இல்லை.
இல்ல.
இவன் உங்க தெய்வம் எங்களுக்கு என்ன இருக்கு? எங்க தேவையை நாங்கள் எப்படி ஒரு பெண்மணி, பத்தினியான பெண் தன் கணவனை தவிர வேற ஒருவனை வேலை வாங்க மாட்டாளோ, அந்த மாதிரி நாங்கள் அல்லாஹ் அல்லாத வேற ஒரு வஸ்துவை கொண்டு புழங்கவே மாட்டோம், அவர்களை பயன்படுத்த மாட்டோம், அவர்களை கொண்டு எங்க தேவையை பூர்த்தி செய்ய மாட்டோம். லா இலாஹ இல்லல்லாஹ் வழக்கத்துக்கு நாங்க உங்கள்கிட்ட முகத்தாஜ் ஆகணும்.
ஆஹா.
அப்படிதான் அர்த்தம் வச்சு நீங்க சொல்ற லா இலாஹ இல்லல்லாஹ்
ஆ.
क्या बोल रहा हूं हकीम शाह समझ में आ रहा है?
அல்லாஹ்.
பத்தினியான பெண்மணி தன்னுடைய தேவைகளை தன் கணவன் நல்லா வேற ஒருத்தன் கேட்க மாட்டான். ஒரு முழம் பூவோ ரிப்பனோ சோப்போ சீப்போ எல்லாமே புருஷன் தான் கேட்பான். அவன் ஆர்டர் போட்டு வேலைக்காரனை வாங்கிட்டு வாங்கம்மா. அவளுடைய கோரிக்கை தன் கணவன் தான் இருக்கும். கலிமாவில பத்தினியாக இருக்கிறவன் என்ன சொல்லிட்டு இருப்பான்? ரப்பே, என் தேவை நீ தான் புருஷன், உன்னை அல்லாத வேற ஒரு வஸ்துக்கு நாங்க தேவைகளை பூர்த்தி செய்து கொள்ள மாட்டோம். ஏன்? உன் அந்தஸ்து குறைச்ச மாதிரி ஆச்சு, உன்னை இழிவுபடுத்துற மாதிரி ஆச்சு. கணவன் ஹயாத்தா இருக்க சலாமத்தா இருக்க கண்டவன் போய் அவன் நீ ஒரு முழம் பூ வாங்கி கொடு, நீ ஒரு ரிப்பன் வாங்கி கொடு, நீ ஒரு சீப்பு வாங்கி கொடு, நீ ஒரு சோப்பு வாங்கி கொடு, நீ ஷாம்பு வாங்கி கொடு போறதுக்காக கேட்டுக்கிட்டு இருந்தா, பிச்சை கேட்டுக்கிட்டு இருந்தா கணவன் சரியில்லாயிட்டு வந்து உன் இலா அல்லாவா இருக்க நீ கைருல்லாவை எப்படி? ஆகையினால நாங்கள் திருக்கலிமாவுடைய விளக்கம் தேவை, அந்த தேவை உங்களை கொண்டு பூர்த்தி செய்து கொள்ள மாட்டோம். அதெல்லாம் நீங்க முந்தி உங்களை நஃபியாய் மோலாவை கொண்டு வாங்க, அவன் தான் எங்க தேவை பூர்த்தி செய்யணும் உங்க போர்வை. அந்த உணர்வோட லா இலாஹ இல்லல்லாஹ் இருக்குன்னு கேட்பாங்க. இல்லம்மா, தெரிஞ்சு வச்சு ஏத்திபாரத்துக்கு நிர்ணயிப்பு. ஏத்திபார அக்கலுக்கு விரோதம் இல்லை, கிதாபு சுன்னத்துக்கு விரோதம் இல்லை. கட்டாயம் இலாவுக்கு ஜாத்து இருக்கணும், காயம் இலா காயம் பி ஜாத்தா இருக்கணும், காயமும் பி நப்சிஹியாக இருக்கணும் அந்த ஜாத்து. அக்கல் ஏத்துக்குது, கிதாபு சுன்னத்து ஏத்துக்குது. அதே மாதிரி இலாவுடைய அவசாப் காமிலா இருக்கணும், இலா சாஹிபே குவத்தை ஜாத்தியா இருக்கணும், சுயசக்தி உடையவனா இருக்கணும். அஃபால் இலா வந்து எல்லா சொத்துக்கும் ஏக அதிபதியாக இருக்கு. சிலது அவனுக்கு சொந்தம், சிலது இன்னொருத்தனுக்கு சொந்தம்னு சொன்னா அவன்கிட்ட கடன் வாங்குற மாதிரி வந்துடும். மாலிக்கே கொல் சாரி காயனாக்கா மாலிக்கே அல்லாஹ் தாலா முக்தாரு, யாருக்கு எதை வேணாலும் கொடுப்பான் அல்லாஹ் தாலா. அதனால அதை அறிஞ்சுக்க, அதுக்காக இந்த ஏத்திபாரா நிர்ணயிப்புகள் சூஃபியாக்கள் இப்படி நிர்ணயிச்சிருக்கிறாங்க. இந்த மாதிரி சில பேர் எந்த அதிசயத்துக்குன்னு கேட்கறாங்க, ஏத்திபாரத்துக்கு போய் நாங்க 7 வருஷம் ஓதும் எந்த கிதாபுலையும் வரலையேங்கிறாங்க.
தேவையை உருவெடுத்தவர்கள். நமக்கு தேவை, அடிப்படை தேவை என்னன்னு சொன்னா ஒன்று உணவு, இன்னொன்னு உடை, ஒன்னு உறைவிடம். இந்த மூணு, இது மூணு முக்கியமான தேவை.
அதே முதல்ல
இந்த முக்கியமான தேவை 3000 தேவைகளை இழுத்துட்டு வருது. ஆக எல்லா தேவையும் இந்த மூணுக்குள்ள அடங்கிடும். ஆக நமக்கு இந்த மூணு தேவைகள் வந்து 3000 தேவைகள் இழுத்துட்டு வருது. அப்போ அந்த தேவைகளை பூர்த்தி செய்யறவன் அல்லாஹுதான் அப்படிங்கிற உண்மை ஒரு 10-15 அறிவாளி சேர்ந்து கண்டுபிடிச்சது கிடையாது. 10 பேர் கூடி இருந்து பேசி யார் நம்மளோட தேவையை பூர்த்தி செய்யறா அப்படின்னு கண்டுபிடிச்சது இல்லை. அப்ப இந்த தேவையை பூர்த்தி செய்து யாரு அப்படின்னு யாருக்கு தெரியும்னா தேவையை பூர்த்தி செய்யறவனுக்கு தான் தெரியும்.
முகமது அலி கொஞ்சம் கொஞ்சம் படிப்படியா தெளியுதா, இல்லைன்னா இன்னும் ரெண்டு மணி தட்டி குடிக்கிறீங்க. இல்ல ஸ்டைன் ஆயிடுச்சு, மூளைக்கு ஸ்டைன் ஆயிடுச்சு.
அப்போ தேவைகளை பூர்த்தி செய்யறவன் யாரு அப்படிங்கிறது யாருக்கு தெரியும்? அது 10-15 அறிவாளிகள் சேர்ந்து கூடி பேசி கண்டுபிடிச்ச உண்மை கிடையாது. அது யாருக்கு தெரியும்னா யாரு லா இலாஹ இல்லான, என்னை தவிர வேற இலாஹ இல்லை,
ஆகையினால நான் தான் செஞ்சாகணும்.
அதனால நான் தான் செஞ்சாகணும்.
அதான் அதனால அவன் விளங்கட்டுங்கிறனா போர்வை, அவன் விளங்குற வரைக்கும் யாரு அவன் அது வரைக்கும் போயிடுவாங்க. நான் தேவை புருஷ இல்லட்டா.
விளங்குற வரைக்கும் நான் தேவையை பூர்த்தி செய்யாம இருந்தா அவன் அதுக்குள்ள அவன் போயிடுவானே.
இங்க பாருங்க, சுருக்கம் என்ன, ஹல்க அடங்களும் மாலும் மாலுமாத்தே இலாஹியா. மாலும் மொஹத்தாஜ், மொஹத்தாஜ் எதுங்க? மாலும். ஹல்க அடங்களும் மொஹத்தாஜ். யார் அளவுல மொஹத்தாஜா இருக்கு? யாருக்கு மாலுமா இருக்கோ அவன்கிட்ட மொஹத்தாஜா. हर मालूम मोहताज है अपने आलिम के पास। जी समझे? டிராயிங் போடுறார், டிராயிங் மாஸ்டர், அவர் ஜெஹன்ல இருக்கு, அவர் சிந்தனையில இருக்கு, கொண்டு வர்றார். குதிரை படம் போட்டார், வால் வச்சாரு பாருங்க. அது சில கண்ணுக்குட்டிகெல்லாம் மாடுகள்லாம் சில வால் பூமியில எல்லாம் உரசிட்டு போகும், பூமியில எல்லாம் இழுத்துட்டு போகும். அந்த மாதிரி வச்சுட்டாரு குதிரைக்கு. இப்ப பசங்க எல்லாம் என்ன சொல்லுவான், சார் குதிரைக்கு இந்த மாதிரி வாலே கிடையாதுங்க. ஆண்டவன் வைக்கும் போதே எல்லாத்துக்கும் வாழை அளந்து வச்சிருக்கிறான். நீங்க போட்டிருக்கிற அளவு குதிரையில வால் இருந்தா யாரு சவாரி செய்ய முடியும்? சுழட்டி சுழட்டி சாட்டையில் அடிக்கிற மாதிரி அடிக்கும். அதனால மாட்டுக்கு வச்ச மாதிரி வால் குதிரைக்கு வைக்கிறீங்களா? எல்லாம் குதிரைக்கு சும்மா இன்டோன்னு இருக்கும், கட்டத்தொடப்பு மாதிரி. இப்ப ஆட்சேபனை செய்வான்ல அவன். இப்ப அந்த படமே என்ன சொல்லுது? டிராயிங் மாஸ்டர் அவர்களே, நல்லா உங்க சிந்தனையை பாருங்க, எனக்கு இப்படி காது இல்லையே, காது இல்லை, எனக்கு இப்படி கொம்பு இல்லையே, நீங்க கொம்பை வச்சு விட்டீங்களா குதிரைக்கு, என்ன இது புது தின்சான குதிரையா இருக்கு, இது வரைக்கும் உலகத்துக்கு இந்த மாதிரி குதிரை இல்லை.
பழமொழியே சொல்றானே, என்னப்பா குதிரை கொம்பா போச்சு, ஆனா குதிரை கொம்பு இல்லாதன விளங்குறீங்களா? அப்ப மாலும் ஹமத்தன் மொஹத்தாஜாருக்கு ஆலிம் எடுத்து. இப்ப நீங்க பே எழுதுனீங்க, நொக்து வைக்காம விட்டீங்க. இப்ப பே உங்க மாலும், நீங்க அந்த பேயுடைய ஆலிம். இப்ப அந்த பே உங்கள்ட்ட தான் தக்காதாசி. ஆலிம் அவர்களே, உங்க சிந்தனையில பாருங்க, நான் நொக்து இல்லாம பேயா இருக்கிறேன்னு பாருங்க. இது அவர் சொல்ல இல்லையா, சிந்தனை பேக்கு நொக்து இருக்கு. பின்ன நீங்க ஜொஹூர்ல கொண்டு வர பாருங்க, நொக்து இல்லாம கொண்டாந்து இருக்கிறீங்க, பேயா எப்படி இருக்க முடியும்? சமைந்தாரா? அப்படியா, சரி ஒரு நொக்து வச்சிருக்கேன்னு மேல வச்சுட்டா டக்குன்னு நொக்தான்னு கேட்கணும், மேல வச்சுட்டேன். கொஞ்சம் கவனிங்க ஆலிம் அவர்களே, மேல வச்சா நான் நூனால ஆயிடுவேன், நான் பேயாத இருக்கணும். ஏன் தகாதா, ஏன் இக்திதா, உஸ்கி ரியாயத் கரோ, அதுக்கு ரியாயத் செய்யுங்க. அதே மாதிரி இந்த துனியாவில் வந்திருக்கிற ஒவ்வொரு மாலுமும் கौन है? வஹுவ பிகுல்லி ஷைஇன் அலீம். அல்லாஹ் அலீம் ஹை, ஷை மாலூம் ஹை. மாலூம் எப்படி இல்மே ஹக்கில் இருக்கோ அப்படி அந்த மாலூமுடைய தேவையை பூர்த்தி செய்யறவன் தான் அல்லாஹ். இப்ப தேவை எப்படி பூர்த்தி செய்யறது? அன்ஃபுஸ்ல இருந்து செஞ்சாலும் ஆஃபாக்ல இருந்து செஞ்சாலும் அந்த ஷைக்கு தான் ஆயினா இன்னும்
அல்லாஹ்.
அப்பதான் அவன் செஞ்சா பிறாகும். அவ்வளவுதான் நான் இஷாரா செய்ய முடியும். அதுக்கு மேல நீங்க பெருக்கணும்.